Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மலையாள புத்தாண்டு விஷு கொண்டாடும் மலையாள நண்பர்களுக்கு இனிய விஷு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருக்கிற வாழ்த்து என்னன்னா, உலகில் எங்கு வாழ்ந்தாலும் தமிழர்களை ஒன்றாக பிணைப்பது தமிழ் உணர்வு. உலக தமிழர்கள் ஒவ்வொருவரையும் தமிழ் புத்தாண்டில் வாழ்த்தி மகிழ்கிறேன். மகிழ்ச்சி நிறையட்டும். #TamilNewYear அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கார். ஏப்ரல் 14 இன்னைக்கு வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மானுட சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது என்பதை சிந்தனை விதையாய் தூவியவர். அத்துடன் நின்று விடாமல் அந்த சமநிலையின்மையை சந்தித்து எதிர்கொள்ளும் வழிவகைகளையும் சொன்னவர். சொன்னவற்றை சட்டப்பூர்வமாக ஆக்கியும் தந்த பெருமகன் அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரது பிறந்த நாள் இன்று. சம நீதிக்கு சவால் விடும் கூட்டம் முன்னெப்போதையும் விட வலுவடைந்து வருகிறது. வெறுப்புக்கும் பாகுபாட்டுக்கும் எதிராக நாம் எழ வேண்டிய காலமாக இது உள்ளது. இத்தருணத்தில் நமக்கான ஆயுதங்களையும் கேடயங்களையும் ஆக்கி தந்த அண்ணலின் சொற்களை நெஞ்சில் ஏந்தி கொள்ள சூளுரை எடுக்க வேண்டிய நாள் இது. திரு கமல்ஹாசன், தலைவர், மக்கள் நீதி மய்யம். ஸோ அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள்ல இந்த பதிவை நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் போட்டிருக்காரு. தமிழ் கடல் நெல்லை கண்ணன், அந்த நெல்லை கண்ணனுடைய மகன் பாலு மகேந்திரா கிட்ட உதவி இயக்குனராக இருந்தவர். பிற்பாடு பாபநாசம் படத்துல வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து டயலாக் கோச்சா இருந்தவர் அந்த வட்டார வழக்குக்காக. அதன் பின் மக்கள் நீதி மையத்துல வந்து பொறுப்புல இருந்தவர். அப்படிப்பட்ட சுகா அவர்கள் வந்து உலகநாயகன் கமலஹாசனை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அந்த கட்டுரையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது பாபநாசம் படப்பிடிப்பு நடந்த காலகட்டம். குற்றாலத்தில் பாபநாசம் படப்பிடிப்பு சாரல் விழுந்து கொண்டிருந்தது. சில நொடிகளில் சாரல் வலுத்தது, தூறலாகி அதுவும் வலுத்து மழையானது. படப்பிடிப்பு தடைபட்டது. திண்ணையில் ஒதுங்கினோம். வெறிக்காத மழையை வெறித்து பார்த்தபடி சிறிது நேரம் நின்று கொண்டிருந்தோம். ஏதோ பேசத் தொடங்கி எங்கெங்கோ சென்ற உரையாடல் வாத்தியார் பாலு மகேந்திராவிடம் வந்து சேர்ந்தது. கமல் அண்ணாச்சியின் உடம்புக்குள் வாத்தியார் பாலு மகேந்திரா புகுந்து கொண்டார். கேமராவிலிருந்து இறங்கிய தன் தொப்பியை சரி செய்து கொண்டு சற்றே சாய்ந்த தோள் குழுக்களுடன் நடந்து என் அருகில் வந்து தோளில் கை வைத்து நடிப்பில் சிறு திருத்தம் சொல்லும் வாத்தியாரை போல் நடித்து காண்பித்தார். அந்த இடத்தில் அவர் பாலு மகேந்திரா, நான் கமல்ஹாசன். கமல் அண்ணாச்சியுடன் பல மணி நேரம், பல நாட்கள், பல வருடங்கள் பேசிக்கொண்டே இருந்திருக்கிறேன். ஒரு நாள் கூட அவருடைய உரையாடல் சலித்ததில்லை. விட்ட இடத்திலிருந்து அடுத்த நாள் உரையாடல் தொடரும். பெரும்பாலான உரையாடல்களில் தவறாமல் இடம்பெறும் ஆளுமைகள் டி.கே. சண்முகம் அண்ணாச்சி, கே. பாலச்சந்தர், நாகேஷ், ஜெயகாந்தன், பாலு மகேந்திரா, இளையராஜா போன்றோர். கமல் அண்ணாச்சியின் சிறப்பே அவர் பேசும் ஆளுமைகளின் உடல் மொழியை அப்படியே நம் முன் கொணர்ந்து நிறுத்துவதுதான். அந்த வகையில் நான் பார்க்காத டி.கே. சண்முகம் அண்ணாச்சியை பார்த்திருக்கிறேன். பழகி அறியாத இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர், நாகேஷுடன் பழகியிருக்கிறேன். காலம் சென்ற ஜெயகாந்தன், வாத்தியார் பாலு மகேந்திரா இருவரையும் மீண்டும் மீண்டும் சந்தித்திருக்கிறேன். இளையராஜாவிடம் நீங்கள் இப்படி சொன்னதை உங்களைப் போலவே சொல்லி காண்பித்தார் என்பேன். அப்படியே சொல்லியிருப்பாரே என்று சிரித்தார். கமலுக்கு என்னை தெரியும். ஒரு முறை ஜெயகாந்தனிடம் கமல் அண்ணாச்சியை பற்றி பேச வாய்த்தது. பொதுவாக இப்போது வெளிவரும் படங்களை போய் பார்ப்பதில் ஆர்வம் காட்டாத நீங்கள் கமல்ஹாசன் படங்களுக்கு மட்டும் அவர் அழைத்ததும் சென்று பார்க்கிறீர்களே ஏன் என்று கேட்டேன். அதற்கு ஜே.கே சொன்ன பதில், கமலுக்கு என்னை தெரியும். இந்த விஷயத்தை கமல் அண்ணாச்சியிடம் சொன்னபோது அவர் முகத்தில் தெரிந்த உணர்ச்சி குறிப்பை என் ஆயுளுக்கும் மறக்க மாட்டேன். பல்வேறு உணர்ச்சி பரவசத்தால் உலகெங்கிலும் இருக்கிற கோடானு கோடி ரசிக மனங்களில் நீங்கா இடம் பிடித்த ஒப்பற்ற கலைஞரான கமல்ஹாசனின் முகத்தில் கேமரா இல்லாத தருணங்களில் எல்லா உணர்ச்சிகளையும் நீங்கள் பார்த்துவிட முடியாது. தனது உற்ற உறவுகளின் மரணத்தில் கூட அவர் கலங்கி பார்க்க இயலாது. துக்கம்தான் என்றில்லை, மகிழ்ச்சியையும் கூட அவ்வளவு தாராளமாக வெளிப்படுத்தி விடாத முகம் அது. ஆனால் ஜெயகாந்தன் சொன்ன கமலுக்கு என்னை தெரியும் என்ற வரி அவர் முகத்தில் அத்தனை பெருமிதத்தை அள்ளி தந்தது. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் அதை சொல்லி மகிழ்ந்திருக்கிறார். ஒரு திரைப்பட நடிகராக மட்டும் அவர் இருந்திருந்தால் ஜெயகாந்தன் தன்னை பற்றி சொல்லியிருந்த வரி அவருக்கு புரிந்திருக்காது. தேடிச் செல்வதில் நாயகன். சினிமா தவிர அவர் அதிகம் பேசுவது இலக்கியம். புதுமை பித்தனின் சாப விமோச்சனம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், கயிற்றறிவு போன்ற கதைகளை சிலாகிப்பார். வடுவூர் துரைசாமியின் காட்சிப்படுத்துதலை வியப்பார். மோகினி என்கிற புனைப்பெயரில் எழுதி வந்த ராக்கி ரங்கராஜன் என்பது தெரியாமலேயே அவரது வாசகனாக இருந்ததை சொல்வார். அவர் வாசித்து மகிழ்ந்த எழுத்தாளர்களின் பட்டியல் மிக நீண்டது. அவர் மனதில் காலம் சென்ற எழுத்தாளர் சுப்பிரமணிய ராஜு மீது மிகுந்த மதிப்பு உண்டு. தமிழ் திரையுலகில் ஆளுமைகளில் இப்படி எல்லா இலக்கியவாதிகள் குறித்தும் தெரிந்து வைத்திருப்பது மட்டுமல்லாது அவர்களுடன் பழகியும் வருபவர். அப்படி ஒருவர் தான் நீல பத்மநாபனை தேடி திருவனந்தபுரம் செல்வார். தோ பரமசிவனை தேடி பார்ப்பதற்காக திருநெல்வேலி சென்று வருவார். அவரது அலுவலகத்துக்கு சுந்தர ராமசாமி வந்திருக்கிறார். ஞானக்கூத்தன் அவரது நண்பர். நவீன தமிழ் இலக்கியத்தில் தற்போது எழுதி வரும் புதிய எழுத்தாளர்களை கூட அவர் அறிந்து வைத்திருப்பார். மூத்த இலக்கியவாதிகளை கமல் அண்ணாச்சி மதிக்கும் விதம் பற்றி ஒரு சம்பவம் சொல்கிறேன். முன்பெல்லாம் அவரது பிறந்த நாள் அன்று இலக்கியவாதிகளை கௌரவிப்பதை ஒரு வழக்கமாக செய்து வந்தார். இடையில் அது பல்வேறு காரணங்களால் நின்று போனது. அப்படி ஒரு நிகழ்வு இருந்தது. அவரது பிறந்த நாள் அன்று மீண்டும் அந்த வழக்கத்தை தொடர இருப்பதாக என்னிடம் சொன்னார். எந்த எழுத்தாளரை கௌரவிக்கலாம் என்று கேட்டதுக்கு நான் பெரியவர் கி ராஜநாராயணிடம் பெயரை பரிந்துரைத்தேன். கீராவின் வாசகரான அவருக்கும் அது ஏற்புடையதாக இருந்தது. அவரது பிறந்தநாள் அன்று கீராவை சென்னையில் நடைபெறும் விழாவில் கௌரவிக்க வேண்டும் என்பது விழா ஏற்பாட்டாளர்களின் திட்டம். நான் விசாரித்த வகையில் புதுச்சேரியில் வசித்து வரும் கீராவால் பயணம் செய்ய முடியாது என்ற தகவல் தெரிய வந்தது. இங்கே விழாவுக்கான ஏற்பாடுகள் நடந்து வந்தன. கீராவால் பயணம் செய்ய இயலாது என்ற விஷயத்தை அவரிடம் சொன்னேன். அடுத்த நொடியில் சொன்னார், அதனால் என்ன சுகா, நாம கிளம்பி புதுச்சேரிக்கு போய் ஐயாவை பார்த்துட்டு வரலாம் என்றார். சென்னையிலிருந்து புதுவைக்கு காரில் சென்றோம். கீராவின் இல்லம் சென்று அவரிடம் சில நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்து விட்டு அவருக்கான கௌரவத்தை நேரில் செய்து மகிழ்ந்தார். கீரா கீரா பாட்டையாவும் நானும் தெற்கத்தி வட்டார வழக்கில் பேசிக்கொள்ள கமல் அண்ணாச்சியும் கலந்து கொண்டார். அந்த இடத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும். கமல் அண்ணாச்சியும் நானும் எப்போதும் தெற்கத்தி தமிழில் தான் பேசிக்கொள்வோம். எப்போது போனில் அழைத்தாலும் அவரிடமிருந்து ஹலோ வராது, எப்படி இருக்கீங்க என்றுதான் வரும். கீரா பாட்டையா எங்களிடம் கேட்டார், கை நினைக்கலா தொண்டையை நினைக்கலா? சற்றென்று புரிந்து கொண்ட தெற்கத்திக்காரனான கமல் அண்ணாச்சி தொண்டையை நினைக்கும் யா என்றார். சூடான ரசம் வந்தது, பருகினோம். அந்த சமயத்தில் கீரா ரசம் நன்றாக வைக்க தெரிந்த வீட்டில் பெண் எடுக்கலாம் என்று எழுதியதை நினைவு கூர்ந்து சொன்னேன். ரசத்துடன் ரசமான இலக்கிய உரையாடல் நிகழ்ந்தது. திருநெல்வேலி பகுதிகளில் அண்ணாச்சி என்ற சொல் அண்ணனை மட்டும் குறிக்காது. அங்கு அண்ணாச்சி என்றால் அன்பு, மதிப்பு, தோழமை, பிரியம், பாசம் இவை அனைத்தும் எனக்கு கமலஹாசனிடம் இருக்கின்றன. அதனால்தான் அவர் எனக்கு கமல் அண்ணாச்சி. இதுல சுப்பிரமணிய ராஜு கமல்ஹாசன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். நம்ம இதுல விருமாண்டி படத்துல கிளைமேக்ஸ்ல இவர் ஒருவர் மாலன். மாலன் வந்து சன் டிவில வந்து அப்ப ஆசிரியரா இருந்தாரு, குமுதத்துல ஆசிரியரா இருந்தாரு. அவர் வந்து எழுத்தாளர், அவரும் கமலுக்கு நெருங்கிய நண்பர். மாலன், சுப்பிரமணிய ராஜு, பாலகுமாரன், கமல்ஹாசன் இவங்கெல்லாம் ஒரு டீம். சுப்பிரமணிய ராஜு கேன்சர் வந்து இறந்து போயிட்டாரு. சுப்பிரமணிய ராஜு வந்து கமலுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மைக்கேல் மதன காமராஜன் படத்துல வந்து ஒரு கேரக்டருக்கு வந்து அந்த சுப்பிரமணிய ராஜுவோட அந்த நினைவாத்தான் ராஜுங்கிற பேர் வச்சார். மைக்கேல் மதன காமராஜன், அந்த ராஜு, அந்த சுப்பிரமணிய ராஜுங்கிற பேரு அந்த ஃபயர் இன்ஜின் ஓட்டுறவராக அந்த கேரக்டர் வச்சாரு. ஸோ அவருடைய நண்பர்களோட பேரை ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வகையில அவர் நினைவு கூர்ந்துருவாரு. பட டைட்டில்ல வந்து அவ்வை சண்முகின்னு வைப்பாரு, பம்மல் சம்பந்தம்னு வைப்பாரு. அந்த மாதிரி அவர் தன்னுடைய நன்றியை வந்து எப்படியாவது செலுத்திடுவாரு.